ஹாய்ங்க, அதிதிக்கு செகண்ட் பர்த்டே எப்படி செலிப்ரேட் பண்ணனு பாப்போமா? அதித்தி, ஹாய் தான். Happy birthday. பர்த்டேக்கு வெளிக்கிட போமா? வெளிக்கிட சும்மா தரமாக தான் வெளிக்கிடணும். நாங்கள் பர்த்டேக்கு கேக் வெட்ட மணற்காட்டுக்கு தான் பிளான் பண்ணியிருந்தோம். எல்லோரும் பஸ் பிடிச்சி மணற்காட்டுக்கு வெளிக்கிட்டோம். மணற்காட்டுக்கு வந்து இறங்கிட்டோம். மணற்காடு லொக்கேஷன் சட்டப்படி ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு செஞ்சு விட்ட மாதிரி. பர்த்டே கேர்ளை வச்சுட்டு கேமராமேன் ஃபோட்டோ எடுக்க வலிக்கிட்டாரு. அதை இந்த அம்மாவும் அப்பாவோடையும் சேர்த்தும் ஃபோட்டோ எடுத்தார். பிறகு உடுப்பு மாற்றிலாம் ஃபோட்டோ எடுத்துட்டோம். சரி, நானும் அங்கே சைட் ஃபோட்டோ எடுக்க வலிக்கிட்டேன். கொஞ்சம் தலை எல்லாரும் களைச்சி போனோம். கொண்டு வந்த சர்பத்தும் சோட்டிஸும் சாப்பிட்டோம் எல்லாரும். பிறகு கடற்கரைக்கு போனோம். கடற்கரை செம வியூ, ப்ளூ கலரில் சும்மா வானமும் கடலும் சும்மா செமையாக இருந்துச்சு. கேக் கட் பண்ண டைம் வந்துட்டு அது இந்த கார் கொண்டு போனாங்க. அதை வச்சு தான் கேக் கட் பண்ணோம். மெழுகுதிரி கொளுத்தி கேக் கட் பண்ணி எல்லோரும் குரூப்பாக ஃபோட்டோ எடுக்க வலிக்கிட்டோம். நாங்கள் எல்லாம் ஃபேமிலியாக ஃபோட்டோஸ் எடுத்தோம். நானும் தனியாக ஃபோட்டோஸ் எடுத்தேன். பிறகு வந்தாக்க எல்லோரும் ஃபோட்டோஸ் எடுக்க வலிக்கிட்டாங்க. சரி, லொக்கேஷன் நல்லா இருக்கேன்ட்டு ரீல்ஸ் எடுப்போம்னு ரீல்ஸ் எடுக்க போயிட்டேன்.
சிறப்பான தரமான சம்பவம்லாம் இனி பாப்பீங்கடா.
El más que suena, Floyd Menor, vamos matando.
எல்லாம் முடிய இருட்டிட்டு அங்கேருந்து வெளிக்கிட்டு கொடியானத்தில் இருக்க நட்சத்திரம் மாலுக்கு தான் இரவு சாப்பிட போனோம். வீட்டேருந்து வெளிக்கிடைக்கு அங்கே அட்வான்ஸ் கொடுத்து புக் பண்ணிட்டு தான் போனாங்க. நாங்கள் அங்கேருந்து வெளிக்கிடைக்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க வெளிக்கிறோம்ண்டு. அவங்க எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. போன உடனே எல்லோரும் சாப்பிட்டு வீட்டை வெளிக்கிட்டோம்.